காவிகள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்தியாவில் நாங்க தான் பெரும் சாதனை பண்ணிட்டோம், ராமர் கோயிலே கட்டிட்டோம், 370 நாங்க நீக்கிட்டோம், அடுத்து என்ன காமன் சிவில் கோடு தான். நீ வேலைக்கு போகாம மல்லா கடிச்சு படுத்தா சோறு வருமா? மோடி அந்த சிலையை தூக்கி வைக்கலாமா? அது தீண்டாமை. மோடி ஒரு சூத்திரன், சூத்திரன் வந்து தூக்கிட்டு வந்து வைக்க கூடாது அப்படின்னு சங்கராச்சாரியர்கள் சொல்றாங்க. வணக்கம் தோழர்களே. ராமன்னாலே சர்ச்சை தாங்க. 1949ல இருந்து இன்னைக்கு வரையும் ராமனை வைத்து போட்டுக்கொண்ட சண்டைகள் ஏராளம். ராமனை வச்சு ஒரு இனத்தை அடிமை செய்தது ஏராளம். ராமனை வைத்து வன்முறையை கிளப்பி அதிகாரத்தை கைப்பற்றியதும் இங்கு பார்க்கிற வரலாறு. ராமன்னாலே சர்ச்சைன்னு ஆகி போச்சுன்னா பாருங்களே, ராமர் கோயில திறக்கிறதும் சர்ச்சையில தான் நிக்குது. பூசாரிய வரமாட்டேன்றாங்க, இங்க சங்கராச்சாரியர்கள் வரமாட்டேன்றாங்க, எதிர்கட்சியில வரமாட்டேன்றாங்க, எடப்பாடியாரே வரமாட்டேன்ட்டாரு. அப்புறம் எங்க போறீங்க? சர்ச்சைகள் இப்படி ஓடும்போது சமூக வலைத்தளத்துல ஒரு முக்கியமான சர்ச்சை ஓடுதுங்க ராமரை பத்தி. அதுல சங்கிய கிளப்பி விட்டுருக்கான், ராமன்லாம் கறி சாப்பிட மாட்டாரு, கறி சாப்பிடுறதா ராமனை சொன்ன அந்த படத்தை தடை செய்யுங்க, அன்னபூர்ணி படமே வரக்கூடாதுன்னு வழக்கு போட்டானுங்க. அப்புறம் நம்ம ஆளுங்க வச்சு செஞ்சானுங்க வச்சுங்களேன், நான் உட்பட. இதுல என்ன அப்படின்னா, ராமாயண கதையே ஒரு கற்பனை கதை. அது ஆசியா முழுவதும் இருக்கிற ஒரு கற்பனை கதை. காலங்காலமாக செவி வழியாக கேட்கப்பட்ட ஒரு கதையைத்தான் வால்மீகி ராமாயணமா எழுதினாரு. வால்மீகி எழுதின ராமாயணத்தை போல ஏராளமான ராமாயணம் இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி கூட இருக்கு, சீதைக்கு ராமன் சித்தப்பேன்னு, சீதைக்கு ராமன் அண்ணன்ற கதை கூட இருக்கு. அப்ப ஏராளமான கதைகளை கொண்டிருக்கிற, ஏராளமான முடிச்சுகளை கொண்டிருக்கிற விதவிதமான ராமாயண கதைகள் இருக்கிற ஆசிய நாட்டுல இந்தியா ராமனை கொண்டாடி அதை வைத்து அரசியல் செய்கிறது காவிகள். ராமனை இந்தியா கொண்டாடுச்சுன்னா பக்கத்து நாட்டுல இருக்கிற நேபாளம் சும்மா இருக்குமா? ஏ, சீதை பிறந்ததே எங்க ஊர்ல தாய்யா, இந்த தெருவுல தாயா சீதை பிறந்தாங்க அப்படின்னு அவங்க ஒரு குண்டத்துக்கு போட காவிகள்லாம் கதற ஆரம்பிச்சாங்க. ஏ, சோத்துல மண்ணள்ளி போடுறியா, நாங்க ஏதோ ராமன் ஜீதா அனுமேன்னு வச்சு ஏதோ ஓட்டிக்கிட்டு பொறுக்கிட்டு ஓட்ட பொறுக்கிட்டு இருக்கிறோம், நீங்க வாட்டுக்கு இடையில வந்து குண்டை தூக்கி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு பதறிட்டாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஆக மொத்தம் ஆசியா முழுதும் ராமாயணம் கதைகள் உண்டு. இலங்கையில இருக்கு, இங்க இருக்கு, சைனாவில கூட இருக்கு, கம்போடியால இருக்கு, இங்க இருக்கிற எல்லா ஆசிய கண்ட்ரிகள்லயும் இருக்கு இந்த கதை. அதைத்தான் செழுமைப்படுத்தி காப்பியமாக்குனாங்க வால்மீகி. அதுக்கப்புறம் இந்தியா முழுதும் இருக்கிற எல்லா மாநில மொழிகள்ல இருக்கு, வேற வேற கதையாவும் இருக்கு. நம்ம ராஜாஜி சொல்லும் போதுதான் சொல்லுவாரு, ஜி இது வந்து ஒரு கற்பனை கதாபாத்திரம் ஜி, இது ஒரு கதையில வர்ற ராமன் ஜி அப்படின்னு ராமனை பத்தி தெளிவா முன்னூறுல எழுதிப்பாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க சக்கரவர்த்தி திருமகன் போய் படிங்க, சும்மா துள்ளிக்கிட்டு கிடக்க கூடாது. இப்ப என்ன பிரச்சனைன்றீங்களா? ஏங்க ராமனாலே பிரச்சனை, அது தெரியும். என்ன பிரச்சனைன்னு கேக்குறதானே. அதாங்க இந்த ராமர் கோயில்ல ஏதோ குடமுழுக்கு வைக்கிறாங்க, ராமனை கொண்டு போய் நாட்டி வைக்கிற வேலை இருக்குல்ல, நட்டு வைக்கிற வேலை, அந்த வேலைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆளுக்காளு குடுமி பிடிச்சி சண்டை போட்டு நான் வரல நீ வரலன்ட்டாங்க. ராமனே அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டாருன்னா பாருங்களே. ஏன்னா காவிகள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்தியாவில் நாங்க தான் பெரும் சாதனை பண்ணிட்டோம், ராமர் கோயிலே கட்டிட்டோம், 370 நாங்க நீக்கிட்டோம், அடுத்து என்ன காமன் சிவில் கோடு தான், பொது சிவில் சட்டம் தான், அடுத்து எல்லாத்தையும் முடிச்சிருவோம் அப்படின்னு இது ஒரு சாதனையா சொல்லிட்டு தெரியுதுங்க இந்த அறவே கடுங்க. எது ஒரு நாட்டினுடைய சாதனையா இருக்க முடியும்? எங்க நாட்டுல வேலை வாய்ப்பு அதிகம், எங்க நாட்டு இளைஞர்கள் எங்க நாட்டுக்காக உழைக்கிறாங்க, எங்க நாட்டுல பெண்கள் மரியாதையாக நடத்தப்படுகிறார்கள், பெண்கள் மீதான வல்லுறவுகளோ சுரண்டல்களோ எங்க நாட்டுல இல்ல, குழந்தைகள் ஆரோக்கியமானவர்களாக இருக்கிறார்கள், எல்லோருக்கும் கல்வி கிடைக்கிறது, எல்லோருக்கும் பொருளாதார தன்னிறைவு இருக்கிறது, எல்லோரும் சுயமரியாதையோடு நடத்தப்படுகிறார்கள். இதை சொன்னாதானே ஒரு நாடு. இதுல எதையாவது உன்னை சொல்லுதா அந்த சங்கி கும்பல்? எப்ப வாயை திறந்தாலும் நாங்க ராமர் கோயிலை கட்டிட்டோம், ராமர் கோயில். ஏய், ராமர் கோயிலை கட்டினேன்னா அது வந்து எங்களுக்கு ஜோரா ஓட போகுது. நீங்க நான் கடவுள் நம்பிக்கை இல்லை அதனால sundharavalli இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு நீங்க நினைக்க கூடும். சாமி கும்புறவங்களாவே இருங்கங்க. காளியாத்தா, மாரியத்தா, முருகன், இங்க இருக்கிற கருப்பணன் சாமி, இங்க இருக்கிற சின்ன வயிறன் பெரிய வயிறன், இங்க இருக்கிற சொடல மாடை எல்லா சாமியும் கும்பிடுறோம்ல. நீ வேலைக்கு போகாம மல்லா கடிச்சு படுத்தா சோறு வருமா? இல்ல சொடல மாடை கொண்டு வந்து கையில கொடுப்பாரா? இல்ல பொன்வண்ட ஐயனார் கையில கொடுப்பாரா? அல்லது எங்க ஊர்ல இருக்க sundharavalli சாமி தான் வந்து கையில கொடுக்குமா? எல்லா பையனும் வேலை செஞ்சாதான் ஜோறு. சாமின்றது நம்மளை ஏமாத்துறதுக்காக ஒரு கூட்டம் படைச்சு வச்சது, அது வேற விஷயம், நான் அதுக்கே போகல. சாமி கும்புறவங்க நீங்க நம்பிக்கையா இருங்க. ஆனா நம்பிக்கையா இருந்துட்டு வீட்டுல உட்கார முடியாதுல்ல. நம்ம படிச்சாதானே வேலை, நம்ம வேலைக்கு போனாதானே சம்பளம், நம்ம சம்பாரிச்சாதானே குடும்பத்துக்கு பசியாற முடியும். இதெல்லாம் நம்ம செய்யறோம்ல. அப்ப சாமி நம்ம வாழ்க்கையில ஒரு பகுதி தானே. இது கூட தெரியாம உட்காந்து உசுரை விட்டு ஓடுறது எந்த மாதிரி? அதுக்காக ரொம்ப ஓவரா வந்து எமோஷனல் ஆகுறது எந்த மாதிரி இருக்குல்ல. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்தியாவுல 4 சங்கர மடங்கள் இருக்குங்க. 4 சங்கராச்சாரியர்களும் நாங்க வரமாட்டோம்ட்டாங்க. ராமனுடைய கோயில் திறப்பு விழாவுக்கு 4 சங்கராச்சாரியர்களும் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? சங்கராச்சாரியர்கள் நாங்க வர முடியாதுன்னு சொன்னது காரணம் என்ன? மோடி அந்த சிலையை தூக்கி வைக்கலாமா? அது தீண்டாமை. மோடி ஒரு சூத்திரன், சூத்திரன் வந்து தூக்கிட்டு வந்து வைக்க கூடாது அப்படின்னு சங்கராச்சாரியர்கள் சொல்றாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, சனாதனத்தை பிஜேபி மறுக்கிறது, சனாதனத்தை கெடுக்குது, சனாதன நம்பிக்கையை உடைக்கிறது அப்படின்னு பலவாறு சனாதனத்தை கீப் அப் பண்ணாத ஒரு கும்பல் தான் இந்த மோடி கும்பல் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. சனாதனத்துக்கு எதிராக ஏதோ நம்ம தான் நிக்கிற மாதிரி சங்கி கும்பல் சொல்லுச்சுல. ஆனா இங்க சங்கராச்சாரியர்கள் என்ன சொல்றாங்க? சனாதனத்தை கெடுக்கிறதே இந்த சங்கி பயல்க தாயா, மோடி கும்பல் தாயா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேச, கட்சிகள் இருக்குல்ல, சாதி மதம் இதெல்லாம் இல்லாம கட்சி இல்லாம ஒரு பொதுவான ஒரு கோயிலா திறந்திருந்தா ஊரே போய் நின்னு சாமியை கும்பிட்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆனா இது பிஜேபி RSS விழாவா நடத்திட்டு இருக்கு இந்த காவி கும்பல். இதை வச்சு 2024 ஓட்டு பொறுக்கணும்ன்ற ஒரு கனவுல இருக்கு இந்த காவி கும்பல். இது கடையில சாமியார்கள் வரமாட்டேன்ட்டாங்களா?
இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கட்சிகள் எல்லாம் மறுக்குது. முதல்ல சிபிஎம் நான் வரமாட்டேன்னாங்க. கடவுள் நம்பிக்கை என்பது மனிதர்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை, அதுல வந்து அரசியலாக்குறத நாங்க ஒரு காலம் ஒத்துக்க மாட்டோம், நாங்க வரமாட்டோம்னு சிபிஎம் தான் முத முதல்ல சொல்லிச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ் சொல்லியிருக்கு, அதுக்கப்புறம் ஆம் ஆத்மி பார்ட்டி சொல்லியிருக்கு, அதுக்கப்புறம் இங்கிட்டு பார்த்தா சிவசேனா, கடுமையான இந்துத்துவ அமைப்பு சிவசேனா. அவங்க அன்னைக்கு நான் காலாராம் கோயில்ல போய் உட்கார்றேன். காலாராம் கோயில் தெரியுதுங்களா? அம்பேத்கர் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்திய கோயில் காலாராம் கோயில். அந்த கோயில்ல போய் நான் ராமனை பாத்துக்கிறேன், உன் கோயிலுக்கு நான் வரல, நான் பின்னாடி போய்ப்பேன் அப்படின்னு உத்தவ் தாக்கரே போட்டு உடைக்க, அப்புறம் இங்கே கர்நாடகத்துல இருந்து போகல, ஏற்கனவே திமுக போகாத, அது வேற விஷயம். இப்படி எல்லாரும் போகாம இருக்க எங்க அண்ணன் எடப்பாடியும் போகலையாங்க. எனக்கு என்னன்னா வடிவேலுக்கே டஃப் கொடுப்பாரு போல இருக்கு நமக்கு எடப்பாடி. நம்ம ஊர்ல சினிமால ஒரு ஜோக் சொல்லுவாங்க, வரும் ஆனா வராதுன்னு. போவேன்னு சொல்லணும், இல்ல போக மாட்டேன்னு சொல்லணும் எடப்பாடியாரு. இந்த பக்கம் போனா அடிப்பாங்க, அந்த பக்கம் போனா அடிப்பாங்கன்னு எடப்பாடியார் அண்ணனுக்கு தெரியும் போல இருக்கு. அதனால எடப்பாடியார் என்ன சொல்றாரு, நான் போயிருவேன், நான் கும்பாபிஷேகத்துல கலந்துக்குவேன், கால் வலிக்குது. இந்த சின்ன பிள்ளைங்க ஹோம்ஒர்க் செய்யலன்னா என்னன்னா கை வலிக்குதுன்னு வாங்கல்ல, தலை வலிக்குது, வயிற்று வலிக்குதுன்னு சொல்லுங்கல்ல ஸ்கூல் போக கட்டடிக்கிற. அது மாதிரி நம்ம அண்ணன் எடப்பாடியார் என்ன சொல்றாரு, எனக்கு கால் வலிக்குது, இல்லைன்னா நான் வந்து போயிருவேன். ஏன்னா தெரு தெருவாலையிலேயே அப்பெல்லாம் வலிக்காத காலு அங்க போறதுக்கு எதுக்கு வலிக்குது? ஏன்னா ஓட்டு போயிருன்ற பயம் நம்ம அண்ணனுக்கு. நாமளே இப்பதான் கட்சியை கைப்பற்றிருக்கோம், இப்பதான் பிஜேபி கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்து நம்ம மேல ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கோம். எஸ்டிபிஐ நடத்தின கூட்டத்துல மதுரையில போய் ஆயிரக்கணக்கானவங்களை சந்திச்ச பிறகு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, நாம ஜெயிச்சு புடலாம் அப்படின்னு ஒரு மனப்பால் குடிச்சிட்டு இருக்கும் போது இந்த இடத்துல போய் அவர் பாட்டுக்கு போய் ராமர் கோயில போக முஸ்லீம்கள்லாம் பாத்தியா பாத்தியா அவன் புத்திய கட்ட பாரு அப்படின்னு சொல்ல, இது எதுக்கு அப்படின்னு அண்ணன் நினைக்கிறாரு. அதனால வடிவேலுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு நாடகத்தை போடுறாரு எடப்பாடியாரு. கால் வலிக்குதுங்க, இல்லைன்னா போயிருவேன் அப்படின்னு அவர் ஒரு உருட்டு உருட்டுறாரு. இதுல இன்னொரு உருட்டு உருட்டுறவங்க யாரு அப்படின்னா பிஜேபி கும்பல். பிஜேபி கும்பல் என்ன பண்ணுதுன்னா வீடு வீடா போய் பத்திரிகை கொடுத்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. எனக்கு புரியவே இல்லை. ஏன் புரியலன்னு கேக்குறீங்களா? ஏங்க பத்திரிகை கொடுத்துருக்காங்க, கோயிலுக்கு வாங்கன்னு சொல்றாங்க, இதுல என்ன புரியல? அதானே 6000 பேர் தான் கலந்துக்கணும், மத்த யாரும் வராதீங்கன்னு அறிவிச்சாச்சு, அரசு அறிவிச்சிருச்சு. வெறும் 6000 பேருக்கு தான் அழைப்பு, வேற யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுலயும் 4000 பேர் சாமியாருங்க, அம்மன சாமியார்ல இருந்து அம்புடி சாமியாரும் 4000 பேரு, 2000 பேரு உலக நாடுகள் முழுவதும் இருக்கிற சிறப்பு அழைப்பாளர்கள். இதை தாண்டி யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா சங்கிக இந்த பத்திரிகை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் கொடுத்துக்கிட்டு பணக்கார வீட்டுல எல்லாம் போய் கொடுத்துக்கிட்டு தெரியுது. ஏன்? ஏன்னா பத்திரிகை கொடுத்துட்டு அன்னைக்கு வந்துடாதீங்க, இன்னொரு நாள் ராமர் கோயில் போங்க, உங்களை நாங்க அழைக்கிறோம் அப்படின்னு உருட்டிட்டு தெரியுதுங்க சங்கிங்க. இதுங்க என்ன பண்ண, ஏற்கனவே வந்து இந்த கோயில்ல தலைமை பூசாரி துணை பூசாரிகள் நியமிக்கிறதுல ஒரு சர்ச்சை வந்துச்சு. கோயில கட்டின நிதி திரட்டினதுல பிஹெச்பி விஸ்வ இந்து பரிஷத்து ஏராளமான கோடிய ஆட்டைய போட்டுருச்சு அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்தது. அதோட இந்து முன்னணி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சிருச்சுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் இந்த கோயிலை கட்டுற அந்த குழு இருக்கு பாரு, ராமருக்கு கோயில் கட்டுற இடத்துல உட்காந்து தண்ணி அடிச்சதெல்லாம் போட்டோவோட வீடியோவோட வெளி வந்துச்சு. அப்ப ராமர் கோயிலுக்குள்ள தண்ணி அடிச்சிச்சு இந்த கூட்டம், ராமரை சொல்லி கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சு தான் பங்குக்கு வச்சுக்கிச்சு இந்த கூட்டம். ராமருக்கு பூசை பண்றதுக்கான தலைமை பூசாரி துணை பூசாரிகளை நியமிக்கிறதுல எக்கச்சக்கமான பிரச்சனை வந்துச்சு. இதுங்க கடைசியில என்ன ஆகி போச்சு, ராமர் கோயிலை கட்டி முடிக்கல. இன்னும் கட்டி முடிக்கிற நாள் ஆகும். ஆனா தேர்தல் வரப்போகுது இல்லையா 2024, அதுல ஓட்டு பொறுக்கிறதுக்கு இதோ ஒரு காரணமா வைக்கணுன்றக்காக கட்டி முடிக்காத ராமர் கோயில்ல உட்காந்துட்டு பூஜை பண்ணிட்டு தெரியுது இந்த கும்பல். இது பரவாயில்ல அப்படின்னு மோடி வந்து தொட்டா தீட்டு. ஏன்னா சனாதனம் வந்து அப்படிதான் சொல்லுது. சனாதனம்னு என்னன்னா என்னங்க, வர்ணாசிரமா. வர்ணாசிரமம் என்ன சொல்லுது? பிறப்பிலே மனிதர்கள் 4 வகையா பிறக்கிறாங்க. தலையில, தோல்ல, தொடையில, கால்ல. தலையில பிறந்தவன் அறிவாளி, தோல்ல பிறந்த சத்திரியன், மத்தவன் எல்லாம் அடிமையா இருக்கணும். அதுலயும் சூத்திரன் பிற்படுத்தப்பட்டவரெல்லாம் காலிலே விழுந்து கிடக்கணும், எல்லாருக்கும் ஏவல் செய்யறதுக்கு படைக்கப்பட்டவன் சொல்றாங்க இல்லையா? இந்த தர்மத்தை பிஜேபி மீறுது அப்படின்னு சொல்லி பலரும் உள்ள போகல. புரியுதுங்களா? அப்ப எனக்கு இங்க ஒரு கேள்வி இருக்கு. சனாதன தர்மம் குறித்து தாமிய காசா நாங்க பேசினா இந்து மதத்தை அழிக்கிறோன்ற, உதயநிதி பேசினா இந்து மதத்தை அழிக்கிறோம் அப்படின்ற, ஆனா சனாதனத்துக்கு எதிராக நீங்க ஒரு வேலையை செய்யறதா சங்கராச்சாரியர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அப்ப உங்க நோக்கம் என்ன? சனாதனத்தை காப்பாத்துறது இல்லை, இந்து மதத்தை காப்பாத்துறது இல்லை, இந்துக்களுக்கான நாட்டை உருவாக்குறது இல்லை, பார்ப்பன அதிகாரத்தை உருவாக்குவது. அம்பேத்கர் அந்த காலத்துல சொல்றாரு. தீண்டாமையின் வேர் எங்கேயா இருக்கு? சாதியில இருக்கு. சாதியின் வேர் எங்கேயா இருக்கு? வர்ணாசிரமத்துல இருக்கு. வர்ணாசிரமத்தினுடைய வேர் எங்கேயா இருக்கு? பார்ப்பனியத்துல இருக்கு. பார்ப்பனியத்தினுடைய வேர் எங்கேயா இருக்கு? அதிகாரத்துல இருக்கு. அம்பேத்கர் அன்னைக்கு உடைச்சு பிரிச்சு வச்சுட்டு போயிட்டாரு முன்னாடி. நம்ம தான் அதை பார்த்து பேசணும். அப்ப இந்த கும்பலுடைய நோக்கம் ராமனை காப்பாத்துறது இல்ல, அல்லது இந்து மதத்தை காப்பாத்துறது இல்ல, இந்திய மக்களையும் காப்பாத்தாது. இதுக்கு மொத்தமா போய் ஓட்டு பொறுக்கணும், பார்ப்பனிய ஆட்சி உருவாக்கணும், அதுக்கு உதவி செய்யற எலும்பு போடக்கூடிய கார்பரேட்டுகளை காலை பிடிச்சுக்கணும். அப்படிதான் இவங்களுடைய ஆட்சி. ராமனை வச்சு அசிங்கப்பட்டுக்கிட்டு கிடக்கு இந்த கும்பல். வேற என்னத்தங்க சொல்றது?